நல்லா கனிஞ்ச வாழைப்பழத்தை தூக்கி எறியாதீங்க. அதை வைத்து ரொம்பவே சுவையான பணியாரம் மற்றும் போண்டா குழந்தைகள் முதல் பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி செய்யலாம். முதல் தடவை செய்யும் போதே எந்த ஒரு தவறுமே இல்லாமல் பர்ஃபெக்டாக வரும். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு வறுக்காத ரவை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வறுத்த ரவையாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் காய்ச்சி ஆறின பால் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும், சில்லுன்னு சூடாக இருக்கக்கூடாது. பால் இல்லைன்னா தண்ணீர் சேர்த்துக்கோங்க, ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். பால் கொஞ்சம் கூடுதலாக சுவையாக இருக்கும். ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிருங்க. இப்போ நல்லா கனிஞ்ச பழம் வந்து ஒரு 3 பழம் எடுத்துக்கலாம் இதுக்கு. இப்போ நான் 2 நேந்திரம் பழம் ஒரு மஞ்சள் பழம் கலந்து எடுத்துருக்கிறேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரு 20 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. அதனால் நம்ம ரவை வந்து நல்லா ஊறி அந்த பாலெல்லாம் இழுத்துருச்சு, சாஃப்டாகிடுச்சு. இப்போ அந்த ரவையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அந்த கலவை கூட சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய். இது எல்லாமே சேர்த்துட்டு மறுபடியும் பிளெண்ட் பண்ணிவிடுங்க. இதுக்கு தண்ணீர் தேவைப்படாது. இந்த அளவுக்கு ரிப்பன் மாதிரி இருக்கணும் இந்த மாவு. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. இதில் வந்து நம்ம தண்ணி கலக்கக்கூடாது. இதில் கொஞ்சமாக வந்து ஏலப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துடலாம். இதுக்கு பேக்கிங் சோடா எதுவுமே தேவையில்லை. வாழைப்பழம், தேங்காய் எல்லாமே நம்ம சேர்த்துருக்குறோம், அதுவே நல்லா ப்ளஃபியாக வரும். இப்போ இதை நீங்கள் எண்ணெய் காய்ச்சி போண்டா மாதிரி போட்டு எடுக்கலாம். எண்ணெய் நல்லா ஒரு மிதமான சூடுக்கு வந்ததுக்கப்புறமா போட்டு எடுங்க, சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் போலேயே வந்து நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நீங்கள் போடும் போதே நல்லா உப்பி வர ஆரம்பிச்சிடும் இந்த போண்டாலாம். பாருங்கள் எப்படி உப்பி வருதுன்ட்டு. இது ஒரு நல்லா வந்து ப்ரௌன் கலராக வரணும். அப்போ தான் உள்ளே நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நாம் எடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு மாவுக்கு இந்த சைஸுக்கு ஒரு 25 போண்டா வந்துச்சு. இப்போ அதே அளவுக்கு மாவு நான் வேறு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன், அது குழி பணியாரம் செய்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், பணியார சட்டியில் எண்ணெய் சேர்த்து இந்த மாவை சேர்த்துருங்க. சிம்மில் வைங்க. ஸ்டவ் வந்துட்டு மீடியமில் கூட இருக்கக்கூடாது, சிம்மில் வைங்க. 2 நிமிஷம்தான். ஒரு பக்கம் 2 நிமிஷம் வேகணும். திருப்பி போட்டுட்டிங்கன்னா இன்னொரு பக்கம் 2 நிமிஷம் வேகணும். உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்துடும். வேகாமல் இருக்கும்ல நீங்கள் நினைக்க வேண்டாம். பாருங்கள் எப்படி நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா இருக்குது. அதிக எண்ணெயெல்லாம் இதுக்கு தேவைப்படாது. இப்போ எண்ணெயில் போட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி குழி பணியார சட்டியில் போட்டு எடுக்கலாம். முதல் முறை செய்கிறவங்க கூட ஈவன் ஃபார் beginners இது வந்து பர்ஃபெக்டாக வரும். அந்த அளவுக்கு இது வந்து ஈஸியான ஒரு ரெசிபியும் கூட, ஹெல்த்தியான ஒரு ரெசிபியும் கூட. செய்து பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். பாருங்கள், குழி பணியாரம் எல்லாமே ஒரு 4 நிமிஷம்தான். 2 பக்கமும் போட்டாச்சு, நல்லா வெந்துருச்சு. ரொம்பவே சாஃப்டாக அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த பணியாரத்தில் பாருங்கள், அவ்வளோ தூரம் எண்ணெயெல்லாம் இருக்காது. சின்ன குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பியே சாப்பிடலாம். இது வந்து ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம், இல்லை மார்னிங் டைம் நீங்கள் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். தாராளமாக செய்யுங்க. இந்த ஹாலிடேஸில் பசங்களுக்கு ஏதாவது ஒன்று நம்ம செய்து கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. கடையில் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி வீட்லேயே நாம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்துக்கிட்டே இருக்கலாம். நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி.